அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா டாக்டர் வில்லியம் காய்ட். பசுமை புரட்சி என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா டாக்டர் வில்லியம் காய்ட். அடுத்த வினா, பசுமை புரட்சி எப்பொழுது துவங்கப்பட்டது? பசுமை புரட்சி 1966ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. அடுத்த வினா, நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டது? தாதாபாய் நௌரோஜி. நாட்டின் முதலாவது வருமான கணக்கீடு யாரால் கணக்கிடப்பட்டது? தாதாபாய் நௌரோஜி. நீடிக்கப்பட்ட உதவி பொதுச் சட்டம் 450 கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. நீடிக்கப்பட்ட உதவி பொதுச் சட்டம் 450 கொண்டு வந்த நாடு அமெரிக்கா. அடுத்த வினா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2013. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2013. அடுத்தது, குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி அல்லது மாநிலம் எது கேட்டாங்கன்னா கேரளா. குறைந்த ஏழ்மை உள்ள பகுதி அல்லது மாநிலம் கேட்டாங்கன்னா கேரளா. அடுத்த வினா, இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2018. இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை எப்போனா 2018. அடுத்தது, தனிநபர்கள் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி எதுன்னு கேட்டாங்கன்னா வருமான வரி. அடுத்த வினா, 4 முக்கிய GST விகிதங்கள் எதுனா 5, 12, 18, 28 ஆகியன. அடுத்தது, பினாமி பரிவர்த்தனைகள் தடை திருத்த சட்டம் 2016. பினாமி பரிவர்த்தனைகள் தடை திருத்த சட்டம் 2016. பம்பு செட்டுகள் மற்றும் மோட்டார்ஸ் பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுது எங்கன்னா கோயம்புத்தூர். பம்பு செட்டு மற்றும் மோட்டார் எங்கன்னா அதிக உற்பத்தி செய்கிறாங்கன்னா கோயம்புத்தூர். அடுத்தது, லிட்டில் ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் சிவகாசி. லிட்டில் ஜப்பான் சிவகாசி. அடுத்த வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எதுனா வேலூர். தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம்னா வேலூர். அடுத்த வினா, தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் குமாரபாளையம். தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் குமாரபாளையம். அடுத்தது, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971. முக்கியமான வினா, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971. அடுத்தது, இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் வளர்ந்து வரும் பொருளாதாரம். அடுத்தது, இந்தியா எத்தனையாவது மிக வேகமாக வளரும் நாடாகும்? ஐந்தாவது மிக வேகமாக வளரும் நாடாகும். அடுத்த வினா, இந்தியாவில் 2017 தொழில்துறை பங்களிப்பு என்ன? 29.03%. இந்தியாவில் 2017 தொழில்துறை பங்களிப்பு 29.03. அடுத்த வினா, தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது மக்களோட வாழ்க்கை தரத்தை. மக்களின் வாழ்க்கை தரத்தை தலா வருமானம் சுட்டிக்காட்டுகிறது.
அடுத்த வினா, வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கை அறிவித்த ஆண்டு. வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கை வந்து ஜூலை டு ஆகஸ்டில் 1991. வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கை வந்து 1991 ஜூலை டு ஆகஸ்ட். அடுத்தது, உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா தியோடர் லெவிட். முக்கியமான வினா, உலகமயமாக்கல் என்ற பதத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா தியோடர் லெவிட். அடுத்த வினா, ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு ஏற்படுகிறதுனா பணிகள் துறை. ஜிடிபியில் எந்த துறை மூலம் அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குன்னா பணிகள் துறையில். அடுத்த வினா, தலா வருமானம் அப்படின்னா நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை. நாட்டு வருமானம் டிவைடட் பை மக்கள் தொகை தான் அது தலா வருமானம். அடுத்தது, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுவது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான 25 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.